ஷீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் அருளினை இனி நீங்களும் பரிபூரணமாக உணரலாம். ஸ்ரீ ஷீரடி விஜயசாய்நாதா குருமூர்த்தி ஆலயம், வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், தென்பதி மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம், செங்கல்பட்டு.
உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. 9840551787.
2026 பொதுவா எப்படி இருக்கும்?
2026 ஓப்பனிங் பேட்ஸ்மேனே சனீஸ்வரர் தான். வாக்கிய பிரகாரம் நான் சொல்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க.
2026 வந்து நிறைய மாற்றங்களை சந்திக்க போகுது. பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை மாற்றங்கள் சந்திக்க போகுது. யோகமான ஆண்டாகவே இருக்கும்.
தங்கம் விலை 2026ல எப்படி இருக்கும்? குறையுமா? மக்களுக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் இதுதான்.
இந்த ஆண்டு நம்ம பார்க்கிறோம், தங்கத்தின் விலை மிக கடுமையாக ஏறும், அதுல சந்தேகம் இல்லை.
ஏறுமா சார்?
ஏறும், தங்கத்தின் விலை மிகச் சிறப்பாக ஏறும், அது சந்தேகம் இல்லை. ஆனால்
என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த 2026ல மக்கள் சந்திக்க போறாங்க?
நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இப்படிப்பட்ட காலங்களில் 12 ராசிகளும் எப்படி இருக்கணும்?
ஸோ சனி பகவானை பொறுத்தவரை அவர் பஞ்சபூதத்துல எந்த தத்துவத்துல இருக்காரோ அந்த தத்துவத்துக்கு கொஞ்சம் அடி விழும். இப்போ உதாரணமா
அந்த சனி பகவானுடைய அமைப்பு இயற்கை சீற்றங்களையும் கொண்டு வந்து தருகிறது, நம்முடைய அரசியல் போக்கிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து தருகிறது. 25இலிருந்து 26 மாறுகிற போது இப்ப பல மாற்றங்களை நம்ம சந்திக்க போகிறோம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான பல விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு புத்தாண்டு வரப்போகுது. புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுது, புத்தாண்டு நமக்கு சாதகமா பாதகமானு நமக்குள்ள 1000 சந்தேகங்கள் இருக்கும். அந்த 1000 சந்தேகங்களுக்கும் விடை கொடுக்கறதுக்காக பிரபல ஜோதிடர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாரையும் வரவேற்றலாம். தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy sir அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். நங்கநல்லூர் ஜோதிடர் பஞ்சநாதன் சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே.
பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோதிடர் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். ThiruKovilurBharaniDharan சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். சார், தொடர்ந்து எல்லா புத்தாண்டுமே நம்ம நேயர்களுக்காக நம்ம ரொம்ப ஸ்பெஷலா கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வருடம் வரக்கூடிய 2026 பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்றத தெய்வீக ஜோதிடர் பாலகிருஷ்ண ரெட்டி சார் இருந்து ஆரம்பிக்கலாம் சார்.
ஆன்மீகம், ஜோதிடம் எல்லாத்துக்குமே மிக அற்புதமான தொண்டு செஞ்சு வர்றவங்க Aadhan Aanmeegam. 2026 நான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணதில் இருந்தே ஆங்கில புத்தாண்டு இல்லை தமிழ் புத்தாண்டில் ஒவ்வொரு புத்தாண்டுக்கும் நான் பலன் சொல்லிட்டு வரேன். அதில் 2026 Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மன நிம்மதி, சந்தோஷம், இது அத்தனையும் வந்து சகல சௌபாக்கியம் வரணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். All the best. Happy new year.
பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே 2019 நம்ம சொல்லிட்டு இருக்கோம். 4 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும், 5 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்படி இந்த வருஷம் ஓப்பன் ஆகும்போதே ரோகிணி நட்சத்திரம் ரிஷபத்தினுடைய காலில், ரிஷப ராசியினுடைய காலில் இந்த ஆண்டு பிறந்தாலும் 4 கிரகங்கள் இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே பிறந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு மாதமும் 4 கிரகங்கள் 5 கிரகங்கள் சேர்க்கை, அதுலேயும் சனியும் செவ்வாயும் சேரும் காலம், சனியும் செவ்வாயும் பார்க்கும் காலம். அதே மாதிரி கிரக பெயர்ச்சிகள் 2024ல இருந்து 25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பட்டிமன்றம், திருக்கணித பிரகாரம் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பட்டிமன்றம், வாக்கிய பிரகாரம் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பட்டிமன்றம். இதையெல்லாம் கடந்து இப்போ 2026 ஓப்பனிங் பேட்ஸ்மேனே சனீஸ்வரர் தான். வாக்கிய பிரகாரம் நான் சொல்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க, வாக்கிய பிரகாரம் சனி பெயர்ச்சி உண்டு. திருக்கணித பிரகாரம் முடிஞ்சு போச்சு. ஆனால் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் இருந்தாலும் குருவும் சனியும் வக்கரமாகறாங்க. இந்த காலத்துல எப்படிப்பட்ட ப்ரிடிக்ஷன் அப்படின்னா, நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். வறட்சி இருக்கும் வெயில் காலத்துல, வெயிலும் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட காலங்களில் 12 ராசிகளும் எப்படி இருக்கணும், சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும், பயணத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த காலத்தில் தான் நமக்கு எலெக்ஷன் வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருந்தவங்களே வருவாங்களா, புதியதாக வருவாங்களா, ஏற்கனவே இருந்தவங்க வருவாங்களா, இந்த கேள்விக்கெல்லாம் ரொம்ப அவசரப்பட்டு நீங்கள் பதில் சொல்கிறத விட என்னைக்கு எலெக்ஷன், ஒவ்வொரு கட்சியும் ஆரம்பிக்கும் போது அவங்க ஆரம்பித்த லக்னம் என்ன, இதை தெரிஞ்சு தான் நம்ம பலன் சொல்லணுமே ஒழிய, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், அது வந்து ஜோசியம் இல்லை, ஏசியம். ஜோசியம் அப்படின்னா எலெக்ஷன் டேட் சொல்லட்டும், இவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், லக்னத்தை பார்த்து அன்னைக்கு நம்ம முடிவு பண்ணோம். அதே மாதிரி ஆதன் ஆன்மீகத்தில் கேட்காம விட்டுற போகிறாங்க யார் அந்த அரசியல் தலைவர் அப்படிங்கிறத. ஆனால் ஒரு சூட்சம மாத்திரம் நான் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு மீண்டும் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிஸ்டில் இல்லாத புதிய முகங்கள் வரத்தான் செய்யும், ஆனாலும் அந்த புதிய முகம் தெரிந்த கட்சியில் இருந்து வரும் அப்படிங்கிறத சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். All the best.
Okay sir, அதாவது பொது பலன்ல எல்லா விஷயமும் சொல்லிட்டீங்க சார். அடுத்து நான் பரணிதரன் சார் கிட்ட கேக்குறேன். இந்த வருடம் அதாவது 2025ல வந்து நிறைய பெயர்ச்சிகள் நடந்தது. சனி பெயர்ச்சி முடிஞ்சது, அடுத்து உடனே குரு பெயர்ச்சி வந்தது, ராகு கேது பெயர்ச்சி வந்தது, அடுத்தடுத்து பெயர்ச்சிகள் நடந்துட்டே இருந்தது. இந்த 2026ல இந்த மாதிரி பெயர்ச்சிகள் அடிக்கடி நடக்குமா சார்?
இந்த 2026ல 4 பயிற்சிகள் இருக்கு.
இந்த வருடமும் 4 பெயர்ச்சி.
ஆமாம், இந்த வருடம் 4 பெயர்ச்சிகள் இருக்கு. மார்ச் மாதம் வந்து சனி பெயர்ச்சி இருக்கு, மீனத்து சனி வராரு. மே மாதம் வந்து குரு பெயர்ச்சி இருக்கு, கடத்து குரு வராரு. நவம்பர் மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுகளுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டு பலன் பொதுவாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதே தமிழ் புத்தாண்டும் சரி ஆங்கில புத்தாண்டும் சரி பேசிக்கிட்டு இருக்குமே தவிர ஒவ்வொரு கிரகங்களும் நகர்ந்துட்டு தான் இருக்கு. அப்போ நகருகின்ற போது மாத கிரகம் இருக்கு, நாள் கிரகம் இருக்கு, ஆண்டு கிரகம் இருக்கு. சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயுள்காரர், அவர் 2 ஆண்டு அங்கிற ஒரு வீட்டில் இருப்பார். இப்போ மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி இருக்கு. மே மாதம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு பிறக்கும் போதே குரு வக்ரமா இருக்கார். அவர் வந்து மார்ச் மாதம் குரு வக்ர நிவர்த்தியார், முதலில் வக்ர நிவர்த்தியார் மிதுனத்தில், அது கடகம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்களாம் பார்த்துட்டே இருக்கோம். சிம்மத்துக்கு அதிசாரமாக போறார் அக்டோபர் மாதம். இப்போ இந்த குருவே இந்த 2026லயே மிதுனத்தில் இருக்காரு, கடகத்தில் இருக்காரு, சிம்மத்துக்கும் போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருப்போம்னா, இங்கே மீனத்துக்கு வந்துட்டாரு சனி, அப்போ வந்து இந்த கிரகங்கள் இங்கே அமர்கின்ற போது இந்த பலன்களை கொடுப்பாரு சொல்லுவோம். ஆனால் அமர்ந்த அடுத்த நிமிடம் பார்த்தீங்கன்னா 4 நாளே அஸ்தமனம் ஆகிறார். ஒரு மாதம், அடுத்து ஒரு 4.5 மாதம் வக்ரம் ஆகிறார். அப்போ மீனத்துக்கு அவர் போனாலும் சரி, ஒரு பெரிய பலனை, பாதிப்பை, எதிர்மறையான பலன்களை எவருக்கும் கொடுத்து விட போவதில்லை. ஐயோ 8ல சனி போயிட்டாரு, 7ல சனி போயிட்டாரு, அப்போ பாதத்தை உண்டாக்குவார் பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. புரியுங்களா? இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு நிறைய மாற்றங்களை சந்திக்க போகுது. நிறைய மாற்றங்கள், அரசியலே மாற்றங்கள் உண்டாகும். சார் சொன்ன மாதிரி நிறைய வந்து புதிய முகங்கள் வந்தாலும் சரி, ஒரு கேள்விக்குறியா இருப்பாங்க தவிர அது வந்து ஆச்சரியக்குறியா மாறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. புரியுங்களா? எல்லாமே போய்கிட்டு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும். ஏன்னா இந்த கிரக பெயர்ச்சிகள் தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தையும் பார்க்கணும். அப்போ என்ன கிரகம் எங்க இருக்கு? இப்போ 2016 பேசும்போது 11லயே அம்மாவுக்கு நான் பேசியிருந்தேன். அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சாதகமான நேரமே கிடையாது. அது சாதகமான நேரம் கிடையாது, எல்லாமே சொல்லியிருந்தாங்க. நூற்றுக்கணக்கான ஜோதி சொன்னாங்க. இப்போ நான் மட்டும் என்ன சொல்றேன்னா அம்மா தான் ஜெயிப்பாங்கன்னு. உடனே நிறைய ஜோதிடர்கள் என்கிட்ட பேசுறாங்க. இது வந்து நடந்த விஷயங்கள், இது பதிவுகள் இருக்கு, பத்திரிகை வந்திருக்கு செய்தி. அப்போ வந்து இந்த நாளில் தேர்தல் நடைபெறுகின்ற நாளில் அவங்களுக்கு வந்து சனி ஏழரை சனி அந்த காலகட்டம் அவங்களுக்கு அம்மாவுக்கு சனி வக்கரமா இருக்கார். அது பிறகு தேர்தல் முடிவு வர நாளில் சந்திரன் அம்மாவுக்கு சாதகமா இருக்காங்க. எல்லா அலைகளும் கலைஞர் பக்கம் வீசினாலும் அந்த நாள் நான் எப்பயுமே தெளிவாக ஒன்று சொல்லுவேன், எந்த நிலை எப்படி இருந்தாலும் சரி, தேர்தல் நடைபெறுகின்ற நாள், இது ஆரம்பிச்சது நான் தான், தேர்தல் நடைபெறுகின்ற நாள், முடிவு வருகின்ற நாள், இந்த 2 நாளும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கலாம். ஒரு தலைவருக்கு பெரிய ஆகோகோன்னு இருப்பார், சந்திராஷ்டமம் இருக்கலாம், இல்லை 12ல சந்திரன் இருக்கலாம், அன்னைக்கு உங்களுக்கு யோகமா இருக்கா? இதையெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணுமே தவிர நிச்சயமாக எல்லோருமே இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை தலைவர்களும் இந்த நேரத்தில் பரபரப்பாக இருப்பார்கள், மிகுந்த போட்டியை உண்டாக்குவார்கள், எதிர்பார்ப்பை கொடுப்பாங்க. ஆனா ஜெயிப்பாங்களா என்பது அந்த நாள் தான் முடிவு பண்ண முடியும். இந்த 2026 வந்து நிறைய மாற்றங்களை சந்திக்க போகுது. பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை மாற்றங்கள் சந்திக்க போகுது, யோகமான ஆண்டாகவே இருக்கும்.
Okay sir, பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கோம். நீங்க தொடர்ந்து தங்கம் விலை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. நம்ம 2025ல என்ன சொன்னோமோ அது அந்த வருடம் முழுக்க நடந்திருக்கு. இப்ப 2026 வந்துருச்சு. தங்கம் விலை 2026ல எப்படி இருக்கும், குறையுமா? மக்களுக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் இதுதான். இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். அதாவது Aadhan Aanmeegam இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒவ்வொரு வருட பலன்லையும் நம்ம இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருடமும் அந்த சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஜோதிடர்கள் அமர்ந்து பேசக்கூடிய கருத்துக்கள், அது நிறைய விஷயம் அந்த ஆண்டை பற்றிய ஒரு தெளிவை சமுதாயத்தில் உண்டு பண்றது. அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லா ஜோதிடர்களுமே ரொம்ப அருமையாக சொல்றாங்க. இந்த ஆண்டு நீங்க பார்த்தீங்கன்னா வருடம் துவங்குகிற போது இந்த காலபுருஷ தத்துவத்துடைய இரண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப மனை, அந்த ரிஷப ராசியில சந்திரன் உச்சமாகக்கூடிய வீடு அது. அங்க சந்திர பகவான் அமர்ந்து ஒரு வருஷம் துவங்கிறது அப்படின்னு சொல்லும் போதே அது இந்த லக்னத்துக்கு, ஆண்டுடைய லக்னத்துக்கு பாக்கியஸ்தானம் சொல்லும் போதே அங்க சந்திரன் இருக்கார். இந்த ஆண்டு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகிற ஆண்டு, அதுல சந்தேகம் இல்லை. அப்ப நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்னு சொன்னாலே அப்போ இயற்கை சீற்றங்கள் இருக்காதா அப்படின்னா இயற்கை சீற்றங்கள் இருக்கும். இப்போ இந்த ஆண்டு 4 இயற்கை சீற்றங்கள் இருக்கும், இந்த ஆண்டு 4 பேரழிவுகள் இருக்கும் அப்படின்னு சர்வசாதாரணமா சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நம்ம சொல்றது இந்தியாவை பத்தி மட்டும் இல்லை, நீங்க எடுத்து பாருங்களேன், உலகத்துல ஏதோ ஒரு நாட்டுல இயற்கை சீற்றம் இருக்கும், ஏதோ ஒரு சீரழிவு இருக்கும். பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போகிறதே அப்படி அமைஞ்சு போயிடுவேன் இங்கே ஒண்ணு அப்படி சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆண்டு ஆரம்பிக்கிற போது அந்த ஆண்டுக்கு ஒரு வாழ்த்தாகவே ஜோதிடர்கள் பேசணும். இறைவன் ஒரு முடிவு செய்திருப்பான், நன்மை நடக்கட்டும்ங்கிற எண்ணத்தில் தான் நம்ம பேசுறோம். ஆண்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடங்கணும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அப்படி இரண்டாவது ஸ்தானத்துல அதை இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒரு நெகிழ்வுத்தன்மை, மக்கள்கிட்ட ஒரு ஏற்புத்தன்மை அதை கொடுப்பார். இப்போ நீங்க பொருளாதார விஷயம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபினான்ஷியலா உலக நாடுகள் எல்லாம் ஒரு நெருக்கடி இருந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல கூட இந்திய திருநாடு பொருளாதார ரீதியா ஓரளவு சமாளிச்சுட்டு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பெர் கேபிட்டா இன்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கூடும். பொருளாதாரத்தில் நெருக்கடி பல நேரங்களில் வந்தால் கூட வரும் செய்யும் இந்த ஆண்டு. ஆனாலும் இந்த பிப்ரவரி மாசத்துலேருந்து மக்கள்லாம் இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இது எல்லாமே ஒரு பொருளாதார நெருக்கடி மக்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இருந்தாலும் இந்தியாவில் பெர் கேபிட்டா இன்கம் கூடும். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் 2025 நம்ம என்ன சொல்லியிருந்தோம், தங்கத்தின் விலை 1 லட்சத்தை தொடும்னோம், தொற்றுச்சு. இந்த ஆண்டு நம்ம பார்க்கிறோம் தங்கத்தின் விலை மிக கடுமையாக ஏறும், அதுல சந்தேகம் இல்லை, ஏறும். தங்கத்தின் விலை மிகச்சிறப்பாக ஏறும், அது சந்தேகம் இல்லை. ஆனால் ஐயா சொன்னாங்க, அதிசாரத்துக்கு குரு பகவான் போவார், சிம்மராசிக்குள்ள போவார். அந்த சிம்மராசியுடைய மகம் நட்சத்திரத்தை குரு பகவான் தொடுகிற போது தங்கத்தின் விலையில ஒரு நல்ல இறக்கம் இருக்கும்.
அது குறைந்து அப்புறம் பிறகு ஏறும். ஸோ தங்கத்தின் விலைங்கிறது நீங்கள் ஆண்டாண்டு தோறும் பார்த்துக்கிட்டே வாங்களேன். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தங்கத்தின் விலையும் இன்னைக்கு விலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூடுதலாகத்தானே இருக்கும். அப்படி அந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, கிரகங்கள் அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடிய முறையிலும் சரி, தங்கத்தின் விலை இந்த ஆண்டு மிக அதிகமாக கூடும். தங்கம் வாங்கி வச்சுக்கணும், நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் இந்த ஆண்டு. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே சார், உங்ககிட்ட இன்னொரு ஒரு துணை கேள்வியா கேக்குறேன் சார். தங்கம் அப்படின்றது வாங்கக்கூடிய நிலையில இருந்து இப்ப மாறிடுச்சு. பொதுமக்களால, மிடில் கிளாஸ் மக்களால வாங்க முடியாதுன்ற நிலைக்கு வந்துருச்சு. இப்ப தங்கத்துக்கு இணையா வெள்ளியும் ஏறிக்கிட்டே வருது. வெள்ளியுடைய மாற்றம் 2026ல எப்படி இருக்கும் சார்?
அதாவதுமா, இந்த தங்கத்தின் விலை கூடுகிற போதெல்லாம், அதாவது இந்திரா காந்தி இருக்கிற காலத்துல இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா என்றார். இந்திரா காந்தி இல்லைன்னா யாருமே அடுத்து இல்லைன்னா. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பிரதமர் வருகிற போதும் சொல்லிட்டு போய் இவங்க போயிட்டு அடுத்தவங்க நமக்கு இல்லையே அப்படி நாடாளக்கூடியவர்களை சொல்ற மாதிரி தான் இந்த தங்கத்தின் விலையை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்தையும் இனி தங்க விலை கூடுது வாங்கவே முடியாது அப்படின்னு எல்லா காலத்திலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா மக்கள். ஆனால் வாங்கி கொண்டே தான் இருப்பார்கள், வாங்காமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் தங்கம் எப்படி வாங்க போகிறார்கள் எவ்வளவு கூடினாலும். இன்னொரு பக்கம் தங்கம் எப்படி ஏறுமோ அப்படி வெள்ளியின் விலையும் ஏற்றம் காணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது விலை அதிகரிக்கத்தான் போகுது அதுலேயுமே.
நிச்சயமா சார். சார் பெருங்குளம் சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி. இப்ப தங்கம் விலை எல்லாமே பொதுவான விஷயங்கள் பார்த்துட்டோம். இந்த 2025லயே பல இடங்கள்ல பல சேதாரங்கள், மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதுக்கே கஷ்டப்படுற நிலை. இப்ப நாம பேசி கொண்டிருக்க நேரத்துல வந்து ஸ்ரீலங்கால அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. இப்ப சென்னைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வருடம் ஆரம்பிக்க இன்னும் 30 நாள் தான் சார் இருக்கு. அப்பயே வந்து இவ்வளவு பிரச்சனைகளை பாக்குறோம் நாம. இந்த 2026ல எந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும்? இப்ப மழையால பிரச்சனையான்னு மட்டும் நான் கேட்கல, ஒருவேளை வெயிலால கூட பிரச்சனை வரலாம்ல சார்? அந்த மாதிரி என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த 2026ல மக்கள் சந்திக்க போறாங்க? உலக அளவுல இருந்து தமிழ்நாடு அளவுக்கு பேசலாம் சார்.
அதாவது நம்ம எப்போதுமே இந்த பலன்கள், வருட பலன்கள் சொல்லும்போது வருட கிரகங்களை நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பிரமாணம் நமக்கு சுட்டி காட்டுறது. அப்போ அந்த வருட கிரகங்கள் அப்படிங்கும்போது நமக்கு முக்கியமாக 2 கிரகம், 3 கிரகங்கள் நம்ம சொல்கிறோம். ராகு கேது 1, குரு 1, சனி 1 அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இவங்களுடைய சஞ்சாரம், இவங்களுடைய டிராவல் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து பலன்கள் சொல்லுவோம். 2004 26/12/2004 சுனாமி வந்தபோது சனி பகவான் கடகத்துல இருந்தார். சென்னை பெருவெள்ளம் வந்தபோது சனி பகவான் விருச்சிகத்துல இருந்தார். இப்ப சனி பகவான் மீனத்துக்கு போறார். ஸோ சனி பகவானை பொறுத்தவரை அவர் எந்த பஞ்சபூதத்துல எந்த தத்துவத்துல இருக்காரோ அந்த தத்துவத்துக்கு கொஞ்சம் அடி விழும். இப்போ உதாரணமா தனுசுல நமக்கு சஞ்சாரம் பண்ணும்போது அது நெருப்பு ராசி. அப்போ அவர் 6ஆம் இடத்தை 10ஆம் முறையை பார்த்தார். அப்போ நமக்கு இந்த கொரோனா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்தது. அப்போ இப்போ மீனத்துக்கு போகும்போது டெஃபினட்டா சில பாதிப்புகள் நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது சுனாமியா இருக்கலாம், பெருவெள்ளமா இருக்கலாம், இந்த 2025 விட இன்னும் அதிக பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். மீன்வைல் நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்ன இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குரு பகவான் கடகராசியில உச்சமாகக்கூடிய ஒரு தன்மை. ஸோ குரு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும்போது இந்த சில விஷயங்கள் எல்லாமே நமக்கு கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதான் அடி விழுறது உண்மை, அடி வந்து லேசா விழும், அதுதான் விஷயம். ஸோ நம்ம இந்த விதிமதி கதி அப்படிங்கிற அடிப்படையில் எடுக்கும்போது கன்னியா லக்னம், ரிஷப ராசி, தனுசு மாசம் அப்படின்னு நம்ம விதிமதி கதி அடிப்படையில் எடுக்கும்போது 9ஆம் இடத்துல அந்த லக்னத்துக்கு சந்திரன், அண்ணன் சொன்ன மாதிரி லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருப்பதுங்கிறது வந்து அது வந்து ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ உலக அளவிலேயே பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம கரெக்டாக அந்த வருஷம் பிறக்கும்போது குரு பகவான் மிதுனத்துல இருக்கார். அந்த மிதுனம் அப்படிங்கிறது வந்து இந்த காற்று சம்பந்தப்பட்ட ராசியா இருக்கு. அப்போ நம்ம இந்த மொபைல் வச்சு இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் வந்து இன்னும் நிறைய இந்த வருஷத்துல நிறைய பெருகும். இன்னொரு விஷயம் என்னன்னா, வீடு வாங்காதவங்களும் அந்த வருஷம் நிறைய வீடு வாங்குவோம். அது இந்த வருஷம் அந்த வீடு வாங்கக்கூடிய கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ஜாஸ்தியாகும் இந்த வருஷத்துல. அது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த உயிர் பயம், நிறைய பேருக்கு இந்த உயிர் பயம் அதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல பொதுவா குறையும். ஸோ ஒவ்வொரு வருடமும் சொல்லக்கூடிய மாதிரி பாதிப்புகள் கொஞ்சம் இருந்தாலும் நிறைய சுபகாரியங்களும் இந்த வருஷத்துல கண்டிப்பான முறையில நடக்கும்.
இதுலமா நம்ம வந்து தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம பேசினோம். அதே மாதிரி 2025 ஆங்கில புத்தாண்டு வருகிற போதும் நம்ம சொன்ன கருத்துக்கள், இப்போ நீங்கள் ஸ்ரீலங்கா பற்றி சொன்னீங்க, அதுக்காக சொல்கிறேன். ஸ்ரீலங்காவிற்கு பேரழிவு வரும்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம், நம்முடைய ஆதன்லேயே நம்ம பேசியிருக்கோம். அதுதான் இப்போ நிகழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டங்கள், தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு நீரினால் பாதிப்பு, நிறைய பாதிப்புகள் இருக்கும்னு நம்மளுடைய நிகழ்ச்சியிலேயே மக்களுக்கு சுட்டி காட்டியிருக்கோம். அது இப்போ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தான் உண்மை. அப்போ நம்முடைய பெருங்குளம் ரொம்ப அருமையான ஒரு கருத்தை சொன்னார். சனி பகவான் வந்து மீனத்துக்கு வருகிற போது அதனுடைய பாதிப்புகள் அப்படின்னு. இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு 2 ஆண்டுகள் ஆல்ரெடி இருந்திருக்கும் பாருங்க, ஏற்கனவே இருந்திருக்கும் பாருங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்னால 67 அப்படின்னா நீங்கள் அந்த பீரியட் எல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது அந்த வகையிலும் இந்த ஆண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சனி பகவானுடைய அமைப்பு இயற்கை சீற்றங்களையும் கொண்டு வந்து தருகிறது, நம்முடைய அரசியல் போக்கிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து தருகிறது. ஸோ 2025 அப்படி பல மாற்றம், 25லிருந்து 26 மாறுகிற போது இப்போ பல மாற்றங்களை நம்ம சந்திக்க போகிறோம்.
இதில் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னென்னா, தமிழ்நாடுன்னா கடகம், தேசம்னா மகரம். இப்போது கடகத்தில் 8ஆம் இடத்துல சனி. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் மகரத்துக்கு பாத சனி. இந்த தேசத்திற்கும் மாநிலத்திற்கும் ஒரு சுபிட்சத்தை உண்டாக்குவது இந்த சனி பெயர்ச்சி.
அப்போது சனி வந்து மீனத்துக்கு போகும்போது கடகத்துலேருந்து பாகிஸ்தானம், புரியுங்களா, 9ஆம் இடம். அப்போ தமிழகத்திற்கும் சுபிட்சமான நிலை வரப்போகுது, தேசத்திற்கும் சுபிட்சமான நிலை வரப்போகுது. 3ஆம் இடத்து சனி தேசத்துக்கு, புரியுங்களா. எல்லா வகையிலுமே 2026 முன்னேற்றமான ஆண்டாக, யோகமான ஆண்டாக இருப்பதற்கு 100% வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. 2026 எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான பொது பலனை வந்து ரொம்ப அருமையா நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் கொடுக்க போகுது அப்படின்னு ரொம்ப விளக்கமா பார்க்கலாம் சார்.